உலகெங்கிலும் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை குறுஞ்செய்தி வடிவத்தில் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். ஆதன் செயலியை டவுன்லோட் செய்ய டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
ம்.
இந்த செடிலாம் வச்சா எனக்கு வந்து பண வரவு நிறைய ஈர்த்து கொடுக்கும் அப்படின்னு பண வரவு ஈர்க்கக்கூடியது.
ம். அப்ப பணத்தை ஈர்க்கக்கூடிய செடிகள் அப்படின்னா என்னன்னா, அந்த செடிகளுடைய தன்மையை நம்ம பயன்படுத்த முடியாது. ஆனா அதுல மலரக்கூடிய மலரினுடைய வாசனையை நம்ம பயன்படுத்திக்க முடியும்.
ம்.
ஆனா அந்த மாதுளை மலருக்கு நமக்கு வந்து பணத்தை ஈர்க்கிற தன்மை உண்டு. அதற்கு பிறகு பாரிஜாதம். இந்த பாரிஜாதம் இயற்கையிலேயே நல்ல மணங்களை கொண்டது.
ம்.
அதற்கு பணத்தை ஈர்க்கக்கூடிய தன்மை இருக்கிறது. கத்தி கத்தி பேசுறாரு, டென்ஷன் ஆயிட்டே இருக்காரு, வீடு அதர்ற மாதிரி கத்துறாருனாலே அந்த வீட்டுல செல்வம் தங்கவே தங்காது. அந்த தெய்வத்தின் குணத்தை நம்ம வீட்டுக்குள்ள அமைதியா பேசுங்க, வீட்டுல அம்பாள் இருக்கா, அமைதியா பேசுங்க, லக்ஷ்மி இருக்கான்றத தெய்வம் இருக்குன்னு நம்ம நம்பணும்னா நம்ம அமைதியா தான் பேசுவோம். ஒருவேளை இதற்கு தெய்வ பரிகாரமா நம்ம எடுத்துக்கிட்டோம்னா திருவேற்காடு கருமாரியம்மன். இந்த திருவேற்காடு கருமாரியம்மனை ஆயில்ய நட்சத்திரத்துல ஒருவர் தரிசிக்கும் பொழுது அவருடைய சேமிப்பு உயரும்.
ம். அதிர்ஷ்டத்துலயே வந்து வராத அதிர்ஷ்டத்தை கூட நம்மளால வர வைக்க முடியுமா?
எழுதப்பட்டபடிதான் ஒரு மனிதனுடைய தன்மை, குணாதிசயம், அவனுடைய பிறப்பிலிருந்து இறப்பு வரை எழுதப்பட்ட வரைதான் இருக்குதுன்னா அதுக்கு தெய்வம் தேவையே இல்லை.
ம்.
கைக்கும் கடனுக்கும் ஒரு பெரிய தொடர்பு இருக்கிறது. முதலாளியாக்குவதும் கைதான், கடனாளியாக்குவதும் கைதான்.
ம்.
முதலாளியாக இருக்க கை மேல இருக்கும், கடனாளியாக இருக்க கை கீழே இருக்கும்.
ம். ம்.
ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் காலையில ஆறு மணியிலிருந்து ஏழு மணிக்குள்ள தன்னுடைய வலது கை இடது கை இரண்டையுமே இணைத்து அதுல செந்தூரத்தை வந்து நம்ம ஒரு நூறு கிராம் வாங்கிட்டு போயிட்டு கடல் நீர், ஏன்னா கடல் நீர் அப்படின்றது லக்ஷ்மி.
Aadhan Aanmeegam நேயர்களுக்கு புவனேஸ்வரியின் அன்பான வணக்கங்கள். முக்கிய நிகழ்வுகளை உடனுக்குடன் குறுஞ்செய்தி வடிவத்தில் தெரிஞ்சுக்க ஆதன் செயலியை இப்போவே டவுன்லோட் பண்ணுங்க. இன்னைக்கு நம்ம ஸ்டூடியோல நம்மிடையே இணைஞ்சிருக்கிறது யாரு அப்படின்னு பார்த்தோம்னா, கோவையிலிருந்து சிவ.கு. சத்தியசீலன் அவர்கள் தான் வந்து இணைஞ்சிருக்காங்க. முதல்ல அவங்கள வரவேற்றலாம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம்மா, நல்லா இருக்கம்மா. நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சார்.
சொல்லுங்கம்மா. ம்.
செடிகள் வளர்க்கறதுக்கு ஆரம்பிச்சிட்டாங்க.
ம். ம்.
இந்த செடியெல்லாம் வச்சா எனக்கு வந்து பணம் வரவு நிறைய ஈர்த்து கொடுக்கும் அப்படின்னு நிறைய தளங்கள் சமூக வலைதளத்துலலாம் பார்த்து பயன்படுத்த ஆரம்பிச்சிட்டாங்க.
ம். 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 ம்.
அப்படி ஏதாவது செடிகள் இருக்கா பண வரவு ஈர்க்கக்கூடியதுக்கு?
ம். அதாவதுமா, இப்ப நான் ஃபர்ஸ்ட் என்ன சொன்னேன் அப்படின்னா, ஒரு பணத்திற்கான முக்கியமான மூன்று கிரகங்களை சொன்னேன். என்ன சொன்னேன்?
ம்.
புதன், சுக்கிரன், தென் குரு, மூணு கிரகங்களை சொன்னேன்.
குரு. ம்.
இப்போ இதுல புதன் அப்படின்றவர் வந்து பாத்தீங்கன்னா, இப்ப பரிகாரங்கள் வந்து மூன்று விதமா ஜோதிடத்துல சொல்லப்படுது. மணி, மந்திர, ஔஷதம் அப்படின்னு சொல்லப்படுது.
ம். ம்.
இப்ப அந்த ஔஷதம் என்றால் மருந்துன்னு பொருள். அப்ப அந்த மருந்து தன்மை உடைய தாவரங்கள் எல்லாம் உடலுக்கு நல்லது, இது பணத்தை தராது.
ம்.
அப்ப வந்து என்ன நம்ம எடுத்துக்கணும்னா, இப்ப காய் கீரைகள்லாம் இருக்கு இல்லையா, கீரைகள்லாம் நீங்க பாத்தீங்கன்னா தாவரங்கள் வந்து அந்த மலர்களை நம்ம பயன்படுத்தவே மாட்டோம்.
ம்.
ஆனா தண்டுகள் அதுல இலைகளை உணவா எடுத்துக்கொள்வோம்.
ம்.
இப்ப பூக்கக்கூடிய தாவரங்கள் இருக்கு இல்லையா, வாசனை வீசக்கூடிய பூக்கள் இருக்கு இல்லையா, அதுல முளைக்கக்கூடிய காய்களை நம்ம என்ன பண்ண முடியாதுன்னா யூஸ் பண்ண முடியாது.
ம்.
அப்போ பூக்கும் தாவரத்தினுடைய தண்டை பயன்படுத்த மாட்டோம், பூக்காத தாவரத்தில் இருக்கக்கூடிய தண்டுகளை நம்ம சாப்பிடுவோம்.
ம்.
புரியுதுங்களா?
கண்டிப்பா, கண்டிப்பா.
அப்ப புதன் என்பதை மலரை பயன்படுத்த முடியாது, செடியை பயன்படுத்திக்கலாம்.
ம், ம்.
சுக்கிரன் என்பது செடியை பயன்படுத்த முடியாது, மலரை பயன்படுத்தி கொள்ளலாம்.
ம்.
அப்போ இந்த இடத்துல நீங்க கேட்டது என்ன அப்படின்னா, பணத்தை ஈர்க்கக்கூடிய செடிகள் இருக்குதா?
ச- ஆ, ஆ.
அப்ப பணத்தை ஈர்க்கக்கூடிய செடிகள் அப்படின்னா என்னன்னா, அந்த செடிகளுடைய தன்மையை நம்ம பயன்படுத்த முடியாது, ஆனா அதுல மலரக்கூடிய மலரினுடைய வாசனையை நம்ம பயன்படுத்திக்க முடியும். இப்ப நான் சுக்கிரன்னா என்ன சொன்னேன்?
ம்.
வாசனை தன்மைன்னு சொன்னேன். அப்போ வாசனை தன்மை உள்ள செடிகளை யார் அதிகமா பயன்படுத்தி இருக்கிறாங்கன்னா தேவலோகத்தின் தலைவனான இந்திரன் பயன்படுத்தியிருக்கார்.
ம். ம்.
அப்போ இந்திரன் அப்படின்னாலே அங்க இருக்கக்கூடிய தேவலோக பெண்கள் எப்போதுமே தன்னுடைய திருமுடியில என்ன அணிந்திருப்பாங்கன்னா வாசனை உள்ள மலர்களை அணிந்திருப்பாங்க.
ம்.
அப்போ அப்படி பார்க்கும் பொழுது தேவலோக மலர்கள் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா மாதுளை மலர், மாதுளை செடி நமக்கு பழமாவும் வருது, எல்லாமே கொடுக்குது.
ம். ம்.
ஆனா அந்த மாதுளை மலருக்கு நமக்கு வந்து பணத்தை ஈர்க்கிற தன்மை உண்டு. அதற்கு பிறகு பாரிஜாதம். இந்த பாரிஜாதம் இயற்கையிலேயே நல்ல மணங்களை கொண்டது, அதற்கு பணத்தை ஈர்க்கக்கூடிய தன்மை இருக்கிறது.
ம்.
அதற்கு அடுத்தபடியா பவள மல்லி. இந்த பவள மல்லிக்கு இயற்கையிலேயே பணத்தை ஆகர்ஷணம் செய்யக்கூடிய தன்மை இருக்கிறது.
ம், ம், ம்.
அதுக்கு அடுத்தபடியா வந்து நிறைய பேர் வந்து இந்த money plant அப்படின்ற ஒரு விஷயத்த கொடுக்குறாங்க.
ஆமா. ஆ.
இது ஆக்சுவலி வெறும் புதன் மட்டும்தான். நான் சொல்ல வர்றது புரியுதுங்களா?
ஓ! இந்த ஆயிரம் சொன்னீங்க.
ஆமா. அப்ப இந்த இடத்துல என்னன்னா, இது வந்து money plant வந்து பூக்காது. ஆனா நிறைய பேர் அது வந்து கொடி தொடர்புடைய செடிகள்.
ம்.
அந்த பொதுவா என்ன சொல்லுவாங்கன்னா, அதிக தடிமனான இலை உடைய செடிகள் நல்ல ஆக்சிஜனை கொடுக்கும்.
ம்.
ஆக்சிஜனை கொடுத்தா கண்டிப்பா அந்த வீட்டில் உள்ள மனநிலை நல்லா இருக்கும்ன்றதுனால எல்லாருமே என்ன பண்ணிடுறாங்கன்னா, money plant வச்சா நல்லா இருக்கும், இன்டோர் பிளான்ட்னு நிறைய வீட்டுக்கு முன்னாடி வச்சிடுறாங்க.
ம்.
ஆனா இந்த மாதிரி வச்சா மணி ஃப்ளோ கட்டாயமா தடைப்படுன்றது தான் உண்மையான கூற்று.
ஓ!
ஸோ அதனால மணி பிளான்ட்டை நீங்க வச்சுக்கலாம். ஆனா எங்க வைக்கலாம்னா வீட்டுக்கு பின்பக்கம் வச்சுக்கலாம்.
ம், ம்.
நிறைய பேர் தென்கிழக்குல வச்சா செல்வம் பெருகும்னு சொல்றாங்க. அது மிகப்பெரிய தவறான ஒன்று.
தவறு. ம்.
தென்கிழக்குல எது இருக்கணும்னா சுக்கிரன் இருக்கார். அந்த இடத்துல எது இருக்கலாம்னா நமக்கு வந்து மாமரம், அதே போல வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த பாரிஜாதம், இந்த மாதுளை, முக்கியமாக மருதாணி, இதெல்லாம் நல்ல வாசனை கொடுக்கக்கூடியது.
ம்.
இதை எல்லாத்தையுமே நம்ம ஃபாலோ பண்ணினோம் அப்படின்னா அந்த வீட்டுல இயற்கையான நமக்கு பணவரவு இருக்கும். குறிப்பு வச்சுட்டு விட்டுறப்படாது.
ம்.
டெய்லியும் அந்த பெண் அந்த தாவரத்திற்கு நீர் விட்டு அந்த தாவரத்தில் மலரக்கூடிய மலர்கள் இருக்கு இல்லையா, அதை தன் கையாலே தொடுத்து அம்பிகைக்கு அம்பிகைக்கு சமர்ப்பணம் செய்யும் போது பணவரவை அதிகமாக பெறலாம்.
ம். ம், ம்.
இந்த மலர்களை ஒவ்வொரு இறைவனுக்கு சூடும் பொழுது வெவ்வேறான பலன்கள் இருக்குது. நீங்க என்கிட்ட கேட்டது பணவரவுக்காக.
ஆமா.
அப்ப பணவரவுக்காக நாம வந்து மலர்களை யாருக்கு சூடணும்னா அம்பிகைக்கு தான்.
ம்.
அது எந்த அம்பால வேணாலும் நீங்க வச்சுக்கலாம், குறிப்பா மகாலட்சுமியை வச்சுக்கலாம். இது மாதிரி யூஸ் பண்ணும்பொழுது கட்டாயமா நம்ம வீட்டுல மலர்ந்த மலர்கள், அதுவும் தென்கிழக்கு பகுதியில் வாசனை உள்ள செடிகளை வைத்து பறித்த மலர்களால் அர்ச்சனை செய்யும் பொழுது அந்த வீட்டுல மிகப்பெரிய செல்வம் இருக்கும்.
Okay sir.
அ தொடர்ந்து பணத்தை வந்து ஈர்க்கிறதுக்கான வழிகள் பத்தி நிறைய பேசிட்டு இருக்கோம். அதே போல இப்ப நிறைய பேர் வந்து நான் நிறைய சம்பாதிக்கிறேன், ஆனா வந்து அது என்னாட்ட நிலைச்சு நிக்க மாட்டேங்குது, செலவாயிட்டே இருக்கு, அதுக்கு ஏதாவது பரிகாரம் சொல்ல முடியுமா அப்படிங்கிற ஒரு குழப்பத்துல இருப்பாங்க.
ம். ம். ம்.
அதை பத்தி சொல்லிடுங்க.
கட்டாயமாமா. இப்போ பெது பொதுவா நான் என்ன சொல்லியிருக்கேன்னா, இந்த பண வரவு, இருப்பு இது ரெண்டையுமே நம்ம பண வரவை ரெண்டாம் இடம்னு சொல்லுவோம்.
ம்.
அதை தேக்கி வைக்கிறத பதினோராம் இடம்னு சொல்லுவோம்.
ஓகே.
இப்போ இதுல மிக முக்கியமான விஷயம் என்னன்னா, ரெண்டாம் இடம் வரவே இல்லைன்னா நம்மளால பணத்தை தேக்கி வைக்க முடியுமா?
ம்.
அப்ப இந்த இடத்துல ஒருத்தர்கிட்ட பணம் தேங்குதுன்னா அவருடைய ரெண்டாம் பாவத்திற்கு தொடர்பு நல்லா சிறப்பா இருந்ததுன்னா அவரால் பணத்தை சேமிக்க முடியும். இப்ப ரெண்டாம் பாவம் என்பது நம்ம வாய் தான், புரியுதுங்களா?
ம்.
இப்போ நம்ம சொல்லுவாங்க, என்ன பழமொழி சொல்லுவாங்க, குழந்தையும் தெய்வமும் ஒண்ணு, கேள்விப்பட்டிருக்கீங்களா?
ஒண்ணு.
ரெண்டாவது, குழந்தையும் தெய்வமும் கொண்டாடும் இடத்தில் தான் இருக்கும்னு சொல்லுவாங்க.
ம்.
இப்போ ஒரு குழந்தை இருக்குது, அதுகிட்ட போயிட்டு டேய் அப்படின்னு நீங்க அதட்டினீங்கன்னா அந்த குழந்தையோட ரியாக்ஷன் எப்படி இருக்கும்?
வேற மாதிரி.
பயப்படும். அது என்ன பண்ணாதுன்னா, யாரும் விரட்டினாங்களோ அவங்க கிட்ட திரும்ப போகவே போகாது.
ம். ம். ம்.
அப்போ அந்த குழந்தையினுடைய குணம் போலதான் தெய்வத்தினுடைய குணம்.
ம்.
கர்மா படி பார்த்தோம்னா இந்த குரல் தன்மை வந்து ரொம்ப ஓங்கி சத்தமா சண்டை போட்டுக்கிட்டே இருப்பாங்க, ரொம்ப பேசிக்கிட்டே இருப்பாங்க, கத்தி கத்தி பேசுவாங்க.
ம். ம்.
அதுவும் இந்த பூஜை எல்லாம் விளக்கேத்தி வச்சுட்டு ஒரு ஃபைட் நடக்கும் தெரியுமா? இந்த மாதிரி எல்லாம் நடந்துச்சுனாலே அங்க ரெண்டாம் பாவம் சரியா வேலை செய்யலன்னு அர்த்தம். இப்ப பெரிய பெரிய கோடீஸ்வரர்கள், பணக்காரர்கள் வீட்டுகளுடைய ரகசியத்தை அறிகிறது ரொம்ப கஷ்டமா இருக்கும்.
ம். ம்.
ஏன்னா அவங்க பேசுறதே ரொம்ப மென்மையா பேசுவாங்க. உண்மையாவே லக்ஷ்மி வசீகரம் உடையவர்கள் மென்மையாக பேசுவார்கள்.
ம்.
அவங்களுடைய பேச்சு வந்து வீட்டை விட்டு சத்தமே கேட்காது. ஆனா கர்மா உள்ளவர்கள், நம்ம நடுத்தர வர்க்கத்தில் நம்ம பார்த்தோம்னா சின்ன சின்ன விஷயத்துக்கு கூட டம்ளர் உடையும், கண்ணாடி உடையும், அந்த இயல்பான விஷயத்தை கூட ரொம்ப சத்தமா பேசுவாங்க.
கண்டிப்பா. ம்.
இந்த குணத்தை ஒரு வீட்டில் மாற்றினாலே அந்த வீட்டுல சேமிப்பு உயரும்.
ஓகே.
ஏன்னா நீங்க இதை வாங்கி வைங்க, அதை வாங்கி வைங்க, மாறிடும் நான் ஏமாத்த விரும்பல. ஏன்னா இயற்கையான அடிப்படை என்னவோ அதை மாற்றும் பொழுதுதான் அதற்கான கிரகம் நின்று விளையாடும்.
ம்.
அப்ப ரெண்டாம் பாவத்தை வந்து நம்ம கத்தி பேசுறோம், கெட்ட வார்த்தை பேசுறோம், ஒரு ஆஹ் காதால் கேட்க முடியாத விஷயத்த நம்ம வந்து சண்டையில தான் உபயோகிப்பாங்க.
ம்.
அப்ப ரெண்டாம் இடத்துல வந்து செவ்வாயோ ராகுவோ யாருக்கு இருக்கிறதோ அவங்க கண்டிப்பா இதுபடியே நடந்துப்பாங்க.
ம்.
அப்ப என்னன்னா, ஒருத்தருக்கு இருக்குது இல்ல, ஒருத்தர் கத்தி கத்தி பேசுறாரு, டென்ஷன் ஆயிட்டே இருக்காரு, வீடு அதர்ற மாதிரி கத்துறாருனாலே அந்த வீட்டுல செல்வம் தங்கவே தங்காது.
ம்.
என்ன பண்ணினாலும் என்ன பண்ணினாலும் என்ன பண்ணாது, தங்காது.
தங்காது.
அப்போ ஒண்ணு கிடையாது, நம்ம பெத்த குழந்தை தான், ஒரு ரெண்டு நிமிஷம் அதட்டுனா அது நம்ம கிட்ட வர்றதுக்கு ரெண்டு நாள் ஆகுது.
ம். ம்.
அப்ப அதே தன்மையில் தான் தெய்வத்தின் குணமும் இருக்கிறது. அப்போ அந்த தெய்வத்தின் குணத்தை நம்ம வீட்டுக்குள்ள அமைதியா பேசுங்க, வீட்டுல அம்பாள் இருக்கா, அமைதியா பேசுங்க, லக்ஷ்மி இருக்கான்றத தெய்வம் இருக்குன்னு நம்ம நம்பணும்னா நம்ம அமைதியா தான் பேசுவோம், அந்த சண்டைகளை பெருசாக்க மாட்டோம்.
ம்.
அப்ப இந்த குணத்தை அடிப்படையா கொண்டு வந்து வச்சிட்டாலே அவருக்கு சேமிப்பு என்பது கட்டாயமாக உயரும்.
ம்.
ஒருவேளை இதற்கு தெய்வ பரிகாரமா நம்ம எடுத்துக்கிட்டோம்னா, திருவேற்காடு கருமாரியம்மன். இந்த திருவேற்காடு கருமாரியம்மனை ஆயில்ய நட்சத்திரத்துல ஒருவர் தரிசிக்கும் பொழுது அவருடைய சேமிப்பு உயரும்.
ம், ம். ம்.
திருவேற்காடு கருமாரியம்மனே வந்து சுயம்பு வடிவாக தோன்றியவள். அங்க சுயம்புவாக இருக்கக்கூடிய புற்று இருக்கும். அந்த புற்று முன்னாடி நாகப்பிரதிஷ்டை செய்த vinayagar இருப்பாரு.
ம். ஓகே.
அந்த நாகப்பிரதிஷ்டைகளுக்கு வந்து நம்ம மஞ்சள் குங்குமம் தூவி அந்த விநாயக பெருமானுக்கு பால் தானம் அளித்து ஒவ்வொரு ஆயில்ய நட்சத்திரம் அல்லது பௌர்ணமி திதி வரும் பொழுது திருவேற்காடு கருமாரியம்மனை எவர் ஒருவர் வழிபடுகிறாரோ கட்டாயமா நல்ல பலன் இருக்கும். அப்ப திருவேற்காடுனா சென்னை வரணுமே, மற்றவர்களுக்கெல்லாம் வழி இல்லையானா அவரவர் இருக்கக்கூடிய ஊரில் மாரியம்மன் என்ற பெயரில் அம்பாள் இருப்பாங்க.
ம். இருக்கு.
அவங்கள பௌர்ணமி ஆயில்ய நட்சத்திரத்தில் வழிபட்டால் சேமிப்பு உறுதியாக உயரும்.
ம்.
சேமிப்பை உயர்த்தணும்னா அதுக்கு கொடுக்க வேண்டிய குணத்தை தன்னகத்தே கொண்டு வந்து வச்சுக்கிட்டு அந்த கர்மாவிலிருந்து விடுபட்டு செயல்பட்ட வெற்றி. இல்லைன்னா என்ன பண்ணாலும் கிடைக்காது. இதுதான் இயல்பு இயல்பான ஒரு விஷயம்.
ஓகே. ஓகே சார். இந்த பணத்தை சேமிக்கிறது நினைச்சு வைக்கிறதுக்கு வந்துட்டு ரொம்ப மக்களுக்கு வந்து தெளிவா நீங்க சொல்லியிருந்தீங்க சார். இதெல்லாம் தாண்டி இப்ப மக்கள் வந்து எ- என்னதான் சி- ஒரு சில விஷயங்கள் பண்ணாலுமே எனக்கு அதிர்ஷ்டமே இல்லை அப்படிங்கிற அளவுக்கு புலம்பக்கூடியவங்க நிறைய பேர் இருக்காங்க.
ம். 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 ம்.
இப்படி வந்து அதிர்ஷ்டத்திலேயே வந்து வராத அதிர்ஷ்டத்தை கூட நம்மளால வர வைக்க முடியுமா?
ஆ நிச்சயமா. அதாவது நான் தான் தெளிவா சொல்லிட்டேன். இப்போ ஒரு ஒரு விதிப்படி எழுதப்பட்டபடி தான் ஒரு மனிதனுடைய தன்மை, குணாதிசயம் அவனுடைய பிறப்பிலிருந்து இறப்பு வரை எழுதப்பட்ட வரை தான் இருக்குதுன்னா அதுக்கு தெய்வம் தேவையே இல்லை, பரிகாரம் தேவையே இல்லை, பூஜை புனஸ்காரம் தேவையே இல்லை.
ம்.
கடவுள் பிரம்மன் நமக்கு நம்ம செயலுக்கு தகுந்த மாதிரி பிறப்பை கொடுக்கறதுக்கான காரணமே என்னன்னா, இந்த பிறப்புலாவது நீ வந்து மாதா பிதா குரு தெய்வம் யாராவது ஒருத்தருடைய அறிவுரையை கேட்டு நீ மாறுறதுக்கு முற்பட்டு இந்த பிறப்பிலேயே உன்னுடைய கர்மாவெல்லாம் பூர்த்தி செய்து கடை தேற வழியை தேடு அப்படின்றதுனாலதான் பகவான் நமக்கு ஒவ்வொரு முறையும் பிறப்பை கொடுக்கிறார்.
ம். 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 ம்.
என்னுடைய மாணவர்களுக்கு நான் அடிக்கடி ஒரு வார்த்தை சொல்லுவேன், ஜாதகம் என்பது இறந்த காலத்தில் இருக்கக்கூடிய ஒரு செயல். இறந்த காலத்தை பற்றி நினைப்பவன் முட்டாள். சோ இறந்த காலத்துல நான் எப்படி இருந்தேன்றதை தெரிஞ்சுக்கிறதுக்கு நீங்க ஜாதகம் பார்க்கலாமே தவிர இப்படியே ஆகிடுச்சு, என் ஜாதகத்துல ஏழரை இருக்கு, எட்டரை இருக்கு, அந்த கிரக சேர்க்கை இருக்குன்னு நம்ம என்ன பண்ணக்கூடாது, புலம்பக்கூடாது.
ம். ம்.
அப்போ இதிலிருந்து நம்ம அதிர்ஷ்டத்தை நம்ம வெளியே பெறணும்னா அதிர்ஷ்டமாக இருக்கக்கூடிய இடத்தை நம்ம கண்ணால பார்க்கணும்.
ம்.
அதிர்ஷ்டத்தை நம்ம கிட்ட கொண்டு வர்றது எதுனா கண்கள் தான்.
ம்.
பஞ்சபூதம் நம்ம உடம்புல இருக்கு இல்லையா, அதுல வந்து பாத்தீங்கன்னா நெருப்பு தத்துவத்தை குறிப்பது கண்கள்.
ஆமா. ம்.
இந்த கண்கள் தான் நமக்கு வந்து அதிர்ஷ்டத்தை வீட்டில கொண்டு வந்து சேர்க்கிறது. அப்ப அதிர்ஷ்டத்தை நீங்க பா பெறணும்னா நீங்க பாக்குறது எல்லாமே அதிர்ஷ்டத்திற்குரிய பொருளாக, இடமாக, நபராக இருக்கணும்.
ம். ம்.
அப்போ உங்க சுற்றி உள்ளவர்கள் வந்து ஒரு அவநம்பிக்கை உள்ள சொற்களை பேசுபவர், எதிர்மறையான சொற்களை பேசுபவர், நீங்க பார்க்கக்கூடிய காட்சி ஒரு அதிர்ஷ்டம் இல்ல, இது இது நல்ல இடம் கெட்ட இடம்ன்றது நம்மளால உணர்ந்து கொள்ள முடியும் இல்லையா?
ம்.
அதுதானே மனிதனுடைய இயற்கையான குணம்.
ம். ம். ம்.
அப்ப அதிர்ஷ்டம் எல்லாம் எங்க இருக்குது? நகை கடையில நிறைய பார்த்தோம்னா நமக்கு ஒரு ஆசை வரும். ஆலயத்துல வந்து தெய்வங்களுடைய தீபாராதனையின் பொழுது அந்த காட்சிகளை பார்க்கும் பொழுது நமக்கு ஆசைகளும் நமக்கு வாழ்க்கையில தேவையானவற்றை பெறணுன்ற வேண்டுதல்கள் இருக்கும்.
ம்.
பெரிய பெரிய பணக்கார மனிதர்கள், பெரிய பெரிய ஆடம்பரமான வாழ்க்கையை வாழக்கூடிய பெண்மணிகள் எல்லாம் நம்ம கண்கள் பார்க்கும் பொழுது நம்ம அதிர்ஷ்டத்தை பெற்றதாகவே நம்ம நம்புவோம். அப்போ நம்ம அதிர்ஷ்டத்தை எங்க பெறணும்னா நம்ம நல்ல செயல்களை நம்ம கண்களால பார்த்துக்கிட்டே இருக்கணும்.
ம். ஓகே.
அப்ப என்னன்னா வீட்டுல அதிர்ஷ்டத்தை குறைக்கக்கூடிய விஷயத்த கண்கள் பார்க்குற மாதிரி வச்சுக்கப்படாது.
ம், ம்.
அப்ப அதிர்ஷ்டத்தை குறைக்கிற மாதிரியான பொருள் நம்ம வீட்டுல இருந்து நம்ம கண்ணு பார்த்துச்சுனாலே நமக்கு வராது.
ம்.
அப்ப என்ன, நம்மளுடைய அதிர்ஷ்டத்தை முதல்ல கொடுக்கக்கூடியது நம்மளுடைய வீட்டினுடைய படுக்கை.
ம்.
புரியுதுங்களா? அப்ப படுக்கை, தலையணை, அந்த படுக்கை அறை தான் லட்சுமி வாசம் செய்யற ஒரு இடமே.
ம்.
அந்த இடத்தை எப்போதுமே நிறைய பேர் குப்பையாவே வச்சிருப்பாங்க. அதை முதல்ல நீக்கணும். ஏன்னா எழுந்த உடனே பாக்குற இடம் அதுதானே. கண் விழித்த உடனே நம்ம எங்க போவோம்?
ம்.
நம்ம நினைக்கலாம் கண்ணு விழிச்ச உடனே நான் ஹாலில் இருக்க போட்டோ பார்த்தேன், பூஜை ரூமை பார்த்தேன், கிடையாது. விழித்த உடனே நம்ம பார்க்கறது என்னன்னா நம்ம பெட்ரூமை சுத்தி இருக்கக்கூடிய விஷயத்தை தான்.
ம்.
ஸோ அந்த இடத்த நம்ம எப்போதுமே தூய்மையாக வைத்திருக்கணும். வீட்டுல வந்து பாத்தீங்கன்னா துருப்பிடித்த பொருட்களை கட்டாயமாக வைத்திருக்க கூடாது. நல்ல குறியீடுகளை காலைல எழுந்த உடனே பார்க்குற மாதிரி வச்சுக்கலாம். அப்ப கண்ணாடி வச்சுக்கலாம்.
ஓகே.
ரெண்டாவது வந்து ஸ்வஸ்தி குறியீடு, ஓம் குறியீடு, தாமரை குறியீடு, அல்லது நம்மளுடைய உள்ளங்கை, மருதாணி வைத்த உள்ளங்கை, வெறும் கையா பார்க்கக்கூடாது, மருதாணி வைத்த உள்ளங்கையோட பார்க்கறது.
ம். ம்.
இது மாதிரியான நல்ல குறியீடுகளை இப்ப தெய்வ படமாகவே இருந்தாலும் அது ஒரு விரக்தியான கோபமாக இல்லாத தெய்வம் அல்லாத படங்களை வச்சுக்கணும். அப்ப திருமண கோலத்தில் உள்ள படம், அல்லது வந்து நமக்கு வந்து லக்ஷ்மி தேவி நிறைய கொடுக்கிற மாதிரியான படம், அன்னபூரணியினுடைய படம், இது போன்று எது எல்லாம் செல்வத்தை வசீகரிக்கக்கூடிய தோற்றம் உள்ள தெய்வங்கள் இருக்கிறதோ அதையெல்லாம் நம்ம கண்ணை சுத்தி நிறைய வச்சுக்கணும்.
ம்.
புரியுதுங்களா?
ம்.
அப்போ அந்த மாதிரி வைக்கும் பொழுது இந்த கண்கள் எதையெல்லாம் பார்க்கிறதோ அதையெல்லாம் நமக்கு அடுத்த நாள் அதிர்ஷ்டமாக கொடுக்கும். அதனாலதான் சொல்லுவாங்க, காலைல எழுந்த உடனே முதல் வார்த்தை, முதல் செய்கை எது நம்ம பார்த்தோமோ அது அந்த நாளினுடைய முழுவதுமே நமக்கு இருக்கும்.
ஓகே.
புரியுதுங்களா? அதனாலதான் ஒரு வருடத்தினுடைய பிறப்பே நல்லா இருக்கணும்ன்றதுனால எழுந்த உடனே என்ன பண்ண சொல்லுவாங்க, முக்கணி பார்க்க சொல்றாங்க இல்லையா? அது எதுக்குன்னா நம்ம அந்த வருடம் முழுக்க நம்ம அதிர்ஷ்டமா இருக்கணுன்றதுக்காக தான். அப்ப நமக்கு மனித வாழ்க்கைக்கு எதெல்லாம் தேவையோ அதெல்லாம் அந்த தட்டுல இருக்கும். பணம் இருக்கும், நகை இருக்கும், முக்கணி இருக்கும், நம்ம முகத்தை பார்க்குற கண்ணாடி இருக்கும்.
ம். நகை இருக்கும். கண்ணாடி இருக்கும்.
அப்போ இது வருடப்பிறப்பு மட்டும் கிடையாது, ஒவ்வொரு நாளும் இது போன்ற வாழ்க்கைக்கு அத்தியாவசியமான சுக்கிரனுடைய பொருளை வீடு முழுவதும் அழகா அலங்காரம் பண்ணி வச்சு பாக்குற இடம்லாம் என் வீடு அலங்காரம் தான்ப்பா அப்படின்னு ஒருத்தர் ரெடி பண்ணிட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், அதிர்ஷ்டத்தை அவர் தேடி போக வேணாம், அதிர்ஷ்டமே அவருடைய வீட்டுல குடி இருக்குன்றது அர்த்தம்.
ம். ம். அவர தேடி வந்துரும். <laughs>
ஸோ அவர் எடுக்கக்கூடிய முயற்சிக்கு எந்த தோல்வியுமே கிடைக்காதுமா.
தொடர்ந்து வந்து பணவரவு, அதுக்கப்புறம் அதிர்ஷ்டம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்கள பத்தி நம்ம பேசிட்டு இருக்கோம். அது ஃபைனலா பார்த்தீங்கன்னா வந்துட்டு நிறைய பேர் கேட்கறது என்னன்னா, உங்ககிட்ட வந்துட்டு இந்த உள்ளங்கையில பார்க்குற ஒரு பரிகாரம் பத்தி கேட்கணும்னு நிறைய பேர் சொல்லிட்டு இருந்தாங்க. அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
ஆஹ் பொதுவாமா எப்போதுமே வந்து ஆஹ் உள்ளங்கை அப்படின்றது நெல்லிக்கனி போலன்னு ஒரு பழமொழி நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க.
ம்.
அதே போல இந்த கை அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா இந்த கைகளை நம்ம நன்றாக பராமரித்தாலே நமக்கு செல்வம் என்பது கிடைக்கும். ஏன்னா நம்ம முயற்சிகள்ல வெற்றி பெறக்கூடிய அத்தனை விஷயமும் கையில தான் இருக்கு.
ம். ம்.
ஏன்னா கைகளை குறிப்பது மூன்றாம் இடம். மூன்றாம் இடத்தை தான் நம்ம வெற்றி ஸ்தானம்னு சொல்றோம். அப்போ நாம இந்த இடத்துல என்ன பண்ணோம்னா, நம்ம அதிகமான நன்மைகளை பெறுவதற்கும் கடனை நீக்குவதற்கும் நாம பயன்படுத்தக்கூடிய முதல் குறியீடே இந்த கை தான்.
ம்.
இப்ப நீங்க ஜெயின்ஸ்லாம் நம்ம பார்க்குறோம். இப்போ கிட்டத்தட்ட வந்து ஒரு பண ரீதியாக பொருளாதாரத்துல மேம்பட்ட சமூகத்தை பார்த்தோம்னா அவங்க குறியீடுகளே கை குறியீடாகத்தான் இருக்கும்.
ம். ம்.
அதே போல திருப்பதி பெருமாளுடைய கையவே வைணவர்கள் நிறைய செல்வத்தின் குறியீடாக வழிபடுவதை நம்ம பார்த்திருக்கோம்.
ம்.
அதே போல புத்த மதத்துல புத்தரினுடைய கைகளையே நமக்கு வந்து செல்வ குறியீடாகவும் பயன்படுத்துவாங்க.
ம்.
இப்போ நமக்கு கைக்கும் கடனுக்கும் ஒரு பெரிய தொடர்பு இருக்கிறது. ஏன்னா கண்டிப்பா முதலாளியாக்குவதும் கைதான், கடனாளியாக்குவதும் கைதான்.
இருக்கா? ம்.
முதலாளியாக இருக்க கை மேல இருக்கும், கடனாளியாக இருக்க கை கீழே இருக்கும்.
ம். ம்.
நம்ம கை என்னைக்குமே என்ன பண்ணக்கூடாது, கீழ் நோக்கி இருக்கக்கூடாது. முதலாளியாகவே இருக்கணும்னு ஆசைப்படுறவங்க என்ன பண்ணணும்னா, ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் காலையில ஆறு மணியிலிருந்து ஏழு மணிக்குள்ள தன்னுடைய வலது கை இடது கை இரண்டையுமே இணைத்து அதுல செந்தூரத்தை வந்து நம்ம ஒரு நூறு கிராம் வாங்கிட்டு போயிட்டு கடல் நீர், ஏன்னா கடல் நீர் அப்படின்றது லக்ஷ்மி, புரியுதுங்களா?
ம். ம்.
நம்ம கை அப்படின்றது வந்து கடனை தீர்க்கக்கூடிய மூன்றாம் இடம்.
ம்.
இந்த மூன்றாம் இடமும் பனிரெண்டாம் இடத்தையும் நம்ம என்ன பண்ணணும்னா ஆக்டிவேட் பண்ணினா நமக்கு கடன் சுமை கண்டிப்பா குறைஞ்சிரும். அப்ப என்னன்னா அந்த செந்தூரம் என்பது செவ்வாய், செவ்வாயால தான் நமக்கு கடன் அதிகமா ஏற்படுது.
ம். கண்டிப்பா.
அப்போ செவ்வாயை நம்ம நீச்சமாகிற இடம் வந்து கடல் தான்.
ம்.
செவ்வாய் வந்து இலகுற தன்மை, அதாவது செவ்வாய்னா மண்மா. இப்ப மண்ணுலயே ரெண்டு வகை உண்டு.
ஓகே.
கடினமான மண்ணுனா மலை, புரியுதுங்களா? மலை, அதாவது மண் தன்மையில மலையும் ஒரு மண் தான். அதோடைய தன்மை எப்படி இருக்கும்? பாறையை நம்மளால இடிக்க முடியுமா?
ஆஹா.
முடியாது. அது உச்ச செவ்வாய்.
ம்.
இப்போ அதுவே கடலும் மண்ணு தான். அதோடைய மண்ணை நம்மளால நுணுக்க முடியுமா?
முடியும்.
ரொம்ப இலகுவா இருக்கும்.
ம்.
களிமண்லாம் எப்படி இருக்கும்? ரொம்ப இலகுவா இருக்கும். அப்போ அந்த செவ்வாயை நீச்சப்படுத்தினாலே நமக்கு கடன் குறைஞ்சிரும்.
ம்.
அதுக்கு நம்ம கையோட ஹெல்ப் கண்டிப்பா தேவை.
ஓகே.
அப்ப என்னன்னா இந்த இடது கையை வந்து பன்னெண்டாம் இடம்னும் வலது கையை மூன்றாம் இடம்னு சொல்லுவோம். ஸோ இப்போ அதை ரெண்டையும் இணைச்சி செந்தூரத்தை கொட்டி கடல்ல ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமை ஆறு டு ஏழு மணிக்கு செந்தூரத்தை நம்ம கரைத்தாலே நம்மளுடைய கடன் சுமை படிப்படியாக குறையும்.
குறைஞ்சு.
அதாவது மகாலட்சுமி கிட்ட போயிட்டு நம்ம செவ்வாயை நீச்சப்படுத்திடுறோம்.
ஓகே.
அப்படின்னா என்னன்னா அந்த கடல் தேவி தானே தன் கையில இருக்கக்கூடிய செந்தூரத்தை அலைகள் வழியாக வாங்கிட்டு போறா. அந்த காட்சி என்ன அப்படின்னா, நான் உன்னுடைய கர்ம கடன்லாம் நான் பெற்றுக்கிட்டேன், இதுக்கப்புறம் நீ நல்லாதான் இருப்ப அப்படின்றதினுடைய அர்த்தம்.
ம்.
இந்த கைக்கு நிறைய விளக்கங்கள் நம்ம கொடுக்கலாம்.
ம்.
ஒரு மனிதன் கர்ம கடன்ல விலகுறதே கன்னிகாதானத்துலதான்.
ஆ.
இப்ப கன்னிகாதானம் என்பது நிறைய பேர் பெண் குழந்தை ஒரு வீட்டுல பிறந்தாலே அது அதிர்ஷ்டத்தின் வடிவாக சொல்லுவாங்க. கன்னி பெண்ணை தான் அதிர்ஷ்டத்தின் வெளிப்பாடாக சொல்றதுனால தான் மன்னர்கள் வெளியே புறப்படும் பொழுது அந்த கன்னி பெண் கையால் திலகம் வச்சுட்டு போறதை பார்ப்பீங்க.
ம்.
ஆரத்தி எடுத்து வெற்றியின் வடிவாக பெண்கள் அழைக்கிறத பார்ப்பீங்க.
ம். ம். பார்த்துருக்கேன்.
அதன் வடிவாகத்தான் அரண்மனைகள் பெரிய பெரிய பங்களால பாவை விளக்குகள் இருக்கிறத பார்ப்பீங்க.
ம்.
ஸோ இப்போ அந்த கன்னி பெண்ணை வந்து நம்ம திருப்திப்படுத்தினாலே கன்னிகாதானம் பண்ணாலும் கர்ம கடன் குறையும்.
ம்.
இப்ப அந்த தோற்றத்தை நீங்க பார்த்தாலும் நல்லா தெரியும். தன் தந்தை கை மகளின் கை ரெண்டையும் இணைச்சி அதுல தாம்பூலம் வைத்து யாரு திருமணம் செய்ய போறாரோ அவருடைய கையில விட்டு நீர் விடுறத பார்ப்பீங்க.
ம். ஆமா.
அதுவும் கடனை குறைக்கிறது தான். இப்ப எல்லாருக்குமே பெண் வாரிசு இருக்கும், திருமணம் பண்ற ஸ்டேட்டஸ்ல இருப்பாங்கன்னு சொல்ல முடியாது இல்லையா?
ம். கண்டிப்பா.
ஏன்னா அது பண்றதுக்கு தானே நமக்கு பணமே தேவைப்படுது.
ம்.
அதை நம்ம வாரம் வாரம் அந்த கடல்ல கரைச்சோம்னா நமக்கு கர்ம கடனே இல்லை, கட்டாயமா குறைஞ்சிரும்.
படிப்படியா குறைஞ்சிடும்.
நம்ம முயற்சிகள் வெற்றியாகும். நிச்சயமா நம்மளால பொருளாதாரத்தை சேகரித்து அதிர்ஷ்டத்தின் கையாக முதலாளி கை எப்படி ஓங்கி இருக்குமோ அது போன்ற கையாக நம் கையும் மாறும். இதுதான் கையில இருக்கிற ரகசியம்.
Okay sir. இந்த பதிவுல பார்த்தீங்கன்னா வந்து நிறைய லட்சுமி கடாட்சத்துலேருந்து பண வரவு, அதிர்ஷ்டம் சொல்லிட்டு ஏகப்பட்ட விஷயங்கள் நம்ம பேசியிருக்கோம். இது எல்லாமே வந்துட்டு நேயர்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு புதுவிதமான ஒரு அனுபவமா இருக்கும்.
நிச்சயமாமா, கட்டாயமா கட்டாயமா
அவங்களுக்கும் வந்து நீங்க சொன்ன இந்த பரிகாரங்கள் எல்லாமே வந்து அவங்களும் ஃபாலோ பண்ணுவாங்க அப்படிங்கிறது சந்தேகம் இல்லாமே சொல்லலாம்.
நிச்சயமாமா நிச்சயமாமா நிச்சயமாமா
மறுபடியும் இதே மாதிரி வேற ஒரு பதிவுல சந்திக்கலாம். நன்றி.
நிச்சயமாமா. நன்றிமா. எப்போதுமே வாழ்க்கையினுடைய யதார்த்தத்தையும் பிரபஞ்சத்தினுடைய அருளையும் அவங்க ஃபார்முலாவையும் கிரகத்தினுடைய குணத்தையும் நம்ம புரிஞ்சு நடந்துக்கிட்டாலே எல்லா விதியையும் மாற்றலாம். இது நான் அனுபவத்துல கண்ட ஒரு உண்மை. அதனால இந்த எளிமையான விஷயத்தை மக்கள் ஃபாலோ பண்ணி நிச்சயமா நல்ல பலன் பெறுவாங்கம்மா.
கண்டிப்பா. கண்டிப்பா. நன்றி.
நன்றிம்மா.